கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் 139:4. என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். ஆமாங்க, சங்கீதக்காரன் இவ்வாறு தேவனை பற்றி அறிக்கையிடுகிறார். அவர் நம்முடைய ஒவ்வொரு நினைவுகளை அறிந்திருக்கிறார். நம்ம என்ன ஜெபிக்க போகிறோம், நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்முடைய தேவைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். இதெல்லாம் தேவை, இது நம்ம மகளுக்கு இந்த நேரத்தில் தேவை அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒருவேளை எத்தனையோ ஜெபித்து விட்டேன், என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களுடைய நினைவுகளை தூரத்தில் இருந்து அறிகிறவர். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய ஒவ்வொரு ஜெபத்தையும் அவர் கையில் வச்சிருக்கிறார். ஏற்ற வேளை வரும்போது அந்த ஜெபத்துக்கான பதிலை கர்த்தர் தருவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆபிரகாம் சாராள் கூட வாக்குத்தத்தம் பண்ணி 20 வருடம் காத்திருந்து தான் ஈசாக்கை பெற்றுக்கொண்டார்கள். ஆமாங்க, ஏற்ற வேளையில் எந்த நேரத்தில் எதை தரணும்னு அவர் அறிவார். அதனால் நாம் நம்முடைய ஜெபத்தை தேவன் கேட்கவில்லை, நம்மை அவர் விசாரிக்கலைன்னு சொல்லி நம்ம கலங்கி கொண்டு இருக்க வேண்டாம். கர்த்தர் நம்முடைய ஒவ்வொரு ஜெபத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். வாயில சொல் பிறவாதற்கு முன்னே அறிந்திருக்கிறார். நம்முடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார். அதனால் கர்த்தருடைய பாதத்தில் ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கிற வேளையில் கர்த்தர் கண்டிப்பாக பதில் சொல்லுவார். என்னுடைய மகள் அடிக்கடி ஒரு சாட்சி சொல்லுவாள். என்னென்னா, சாயந்தரம் ஒரு 4ஆம் கிளாஸ் படிக்கச்சில ஸ்கூல் விட்டு வருகிற வேளையில் பயங்கர பசியோடு வந்தேன். இந்த நேரம் பிரியாணி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதே போலம்மா நீங்கள் பிரியாணி செஞ்சு வச்சுருந்தீங்க அப்படின்னு அந்த சாட்சியை அடிக்கடி சொல்லுவாள். ஆமாங்க, நம்மளுடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார். நம்ம ஜெபிக்கும் முன்பே அவர் செய்கிறவருங்க. இப்படிப்பட்ட தகப்பன் யாருக்கும் கிடைக்காது. கர்த்தர் நல்லவர், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.